வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான தகவல் ஒன்று தான். என்னத்தை பத்தி பார்க்க போறோம் இந்த வீடியோல அப்படின்னு சொன்னா சீரியல் பற்றிய வீடியோ தான். என்ன சீரியலை பத்தி பார்க்க போறோம்? உங்களுக்கு பிடிச்ச பாக்கியலட்சுமி சீரியல். இந்த சீரியல்ல இன்றைய எபிசோட்ல என்ன காட்டியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோபிக்கு ராதிகா சாப்பாடு எடுத்துக்கொண்டு வந்து கொடுக்க கோபி வேண்டாம் என்று சொல்கிறார். பிறகு சாப்பாட்டை தட்டிவிட இவர்களுக்கிடையே வாக்குவாதம் அதிகமாக ஆகின்றது. கோபமாக பேசிவிட்டு ராதிகா கிளம்ப கோபி பாக்கியாவிடம் இருந்ததை நினைக்கிறார். கோபி சோபாவில தூங்கி எழுந்திருக்க கீழே இருந்த தட்டை பார்த்து அப்படியே உட்காருகிறார். பிறகு சென்று விட ராதிகா அதனை சுத்தம் செய்கிறார். செழியன் எழிலுக்கு போன் போட்டு நலம் விசாரிக்கிறார். வீட்டுக்கு கூப்பிட எழில் மறுத்து பேசுகிறார். செழியனை பார்த்த கோபி எழிலை பார்க்க சென்ற விஷயத்தை சொல்லி, ஏதாவது பண உதவி வேணும்னா எங்கிட்ட கேளு, நான் கொடுக்கிறேன், நான் கொடுத்ததுன்னு சொல்லாம கொடுத்துடு என்று சொல்ல, நானே கொடுத்துப்பேனப்பா, எங்கிட்ட இருக்கு என்று செழியன் சொல்கிறார். கோபியிடம் எனக்கு இரண்டாவது குழந்தை பிறக்க போகிறது என்று சொல்ல கோபி கட்டிப்பிடித்து சந்தோஷப்படுகிறார். மயூர் ராதிகாவிடம் சண்டை போடாதீங்க மம்மி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பிளீஸ் என்று கேட்கிறார். மறுபக்கம் ராமமூர்த்தியின் 80வது பிறந்த நாள் குறித்து ஈஸ்வரியிடம் பேச முடிவெடுக்கின்றனர். மயூவின் கேள்விக்கு ராதிகாவின் பதில் என்ன, ஈஸ்வரி என்ன சொல்ல போகிறார் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த எபிசோட் பாத்தீங்க, சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.